உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
பாண்டி மெரினா கடற்கரையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சிறிய ஈஃபில் டவரை சுற்றுலா பயணிகள் ஆச்சரியத்தோடு கண்டுகளித்து செல்ஃபி எடுத்து வருகின்றனர். புதுச்சேரியில் ஆயிரக்கணக்கான பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் புதுச்சேரி மக்களோடு இணைந்து வசித்து வருகின்றனர். புதுச்சேரி புல்வாடு எனப்படும் நகரப் பகுதியில் பிரெஞ்சு கலைநயத்தோடு அழகிய கட்டிடங்கள் உள்ளது. இவற்றை காண சுற்றுலா பயணிகள் குவிவது வழக்கம். இந்நிலையில் பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் டவர் உள்ளது. இந்த ஈஃபில் டவரின் நகலாக புதுச்சேரி பாண்டி மெரினா கடற்கரையில் 60 அடி உயரம் கொண்ட 10 டன் இரும்பால் ஈஃபில் டவர் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஈஃபில் டவர் இரவில் வண்ண விளக்குகளால் கண்ணை கவரும் வகையில் ஒளிரூட்டப்பட்டுள்ளது. இந்த ஈஃபில் டவரின் மைய பகுதியில் சுற்றுலா பயணிகள் 8 பேர் அமர்ந்து கடல் அழகை ரசித்தபடி உணவருந்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
ஈஃபில் டவர் கட்டியிருக்காங்க. அது பாண்டி மெரினால கட்டினது ரொம்ப ஹைட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு நம்ம பாரிஸ் போகணுன்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதில் மேலே ஏறி நின்று இந்த பாண்டிச்சேரியை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதை லைட் செட்டிங்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பாரிஸே போவேணான்னு நினைக்கிறேன். இங்கேருந்தே எல்லாத்தையும் நம்ம பாரிஸில் என்ன பார்க்க போகிறோமோ அதை இங்கே இருந்து பார்த்துடலான்ற மாதிரி இருக்குது. அது மாதிரி இதை பார்க்கறதுக்கு தான் இப்போ கூட்டம் நிறைய பேர் வந்துன்னுக்குறாங்க. அதனால் இந்த இடமே ஜாலியாக இருக்குது.
டவருக்கு போக வேண்டியதில்லை. பாண்டிச்சேரிக்கு இப்போ தான் முத முதல்ல வர்றோம். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆனால் பெரிய டவர் போல் அருமையாக இருக்குது. இந்த இடம் நல்லா அருமையான இடம். எல்லாரும் எல்லா மக்களும் வர்றதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு சரியான இடம் இது.
நாங்கள் பல்லாவரம், பையன் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கான், என் பேரன். ஆமாம், அதனால் டவர் பக்கத்துக்காக வந்துருக்கோம், பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம். ஆனால் பாண்டிச்சேரி நல்லா இருக்குது.
பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம்.
இந்த டவர் சூப்பராக இருக்குது. லைக் பண்ணி சூப்பராக இருக்குது.
மேலும் இந்த ஈஃபில் டவர் திறப்பு விழா பிரெஞ்சு தேசிய தினத்தில் நடத்தப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் நிறுவப்பட்டுள்ள இந்த ஈஃபில் டவரை சுற்றுலா பயணிகள் ஆச்சரியத்தோடும் ஆர்வத்தோடும் கண்டுகளித்து செல்ஃபி எடுத்து வருகின்றனர். மேலும் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று ஈஃபில் டவரை பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கத்தில் இருந்த பலருக்கும் புதுச்சேரியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஈஃபில் டவர் மகிழ்ச்சியை அளிப்பதாக உள்ளது. இதனால் பொதுமக்களும் சுற்றுலாவினரும் அதிக அளவில் இங்கு வந்து ஈஃபில் டவரை கண்டுகளித்து செல்ஃபி எடுத்தும் புகைப்படங்கள் எடுத்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஈஃபில் டவர் அமைக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பாண்டி மெரினா கடற்கரை நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப ரியலா இருக்கிற மாதிரி இருக்கு அங்கிள் பாக்குறதுக்கு. நம்ம அங்க போய் பார்க்க முடியலனாலும் இங்க இருந்து நம்ம பாக்குறது எல்லாமே ரொம்ப ஜாலியா இருக்கு. ஃபேமிலியோட வந்திருக்கோம், செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு.
எனக்கும் ஜாலியாக இருக்கு, ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு ஃபேமிலியோட வந்ததுனால.
இங்கே பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தோம் சுற்றி பார்க்குறதுக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே ஈஃபில் டவர் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்க்கலான்னு வந்தோம். வந்து பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குது. பசங்க விளையாடுறதுக்கு ரைட்ஸு, இங்கே சாப்பிட்றதுக்கு ஃபுட் கோர்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே வந்து எல்லோரும் வந்தால் கொஞ்சம் ஒரு ஃபன்னாக தான் இருக்கும். ஈஃபில் டவர் சூப்பராக இருக்குது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.